Hello friends, welcome back to Nithan Bros channel. இன்றைக்கி நம்ம Nithan Bros சேனலில் வேஸ்ட்டான லெமன் தோல், ஆரஞ்சு தோல், அந்த மாதிரி பழத்தோல்கள் வச்சு என்னென்ன நம்ம ரீயூஸ் பண்ணலாம், அதோட டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம லெமன் தோல் வந்து வேஸ்ட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி அந்த தோல் எல்லாமே என்ன பண்ணணும்னா குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். அந்த பாட்டிலில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா லெமன், அது எல்லாமே இந்த பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அதில் கொஞ்சம் வந்து சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம பாத்திரம் இருக்க லிக்விடோ எந்த லிக்விட் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இந்த லெமன் தோலோடையும் இந்த உப்பு, அந்த பாத்திரம் இருக்க லிக்விட் கொஞ்சம் ஆட் பண்ணால் நல்ல ஒரு நமக்கு லிக்விட் கொஞ்சம் ஃபார்ம் ஆயிரும். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான லிக்விட் நமக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும். இது அது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கணும். நம்ம எப்பப்போ நம்ம வந்து வேணுமோ அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஊறி ஊறி நமக்கு வந்து இந்த லெமனுடைய சாறு எல்லாமே அதில் இறங்கிரும். அந்த மாதிரி இறங்கினோம்னா நம்ம வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். பா பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தெளிச்சு விட்டாலே போதும், பாத்திரங்கள் எல்லாமே நம்ம பளபளவாக நமக்கு கிடைக்கும். இந்த பாட்டில் மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டுருந்தா நம்ம எல்லா பர்சனும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கும், கேஸ் அடுப்பு இருக்குல்லையா, அந்த மேலே க்ளீன் பண்ணுறதுக்கும் இது யூஸ் பண்ணால் அவ்வளோ பளபளப்பாக இருக்கும். பாருங்கள், நம்ம போய் துடைக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ நல்லா வரும், நல்லா பளிச்சுன்னு கிடைக்கும். நான் லெமன் நம்ம சேர்த்துருக்கிறதுனால அந்த லெமன் ஊற ஊற நமக்கு எல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி வந்து கவுண்டர் டாப்பும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், அவ்வளோ நீட்டாக நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி நம்ம வந்து பூஜை ஜாமான் இருக்கு இல்லையா, அதையும் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் லெமன் சேர்த்துருக்கிறதுனால பூஜை ஜாமான் எல்லாமே பளபளப்பாக நமக்கு கிடைக்கும். நான் இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு அப்புறம் தேய்ச்சி பார்த்தேன், பூஜை ஜாமான் எல்லாமே நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவும் பளபளப்பாக நமக்கு கிடச்சிச்சு. பாருங்கள், எவ்வளோ நல்லா இருந்துச்சு, அவ்வளோ நல்லா யூஸ் ஆகும். ஒரு லெமன் லெமன் தோல் வேஸ்ட் தோல் வச்சு தான் நான் இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம ஆரஞ்சு பழம் இருக்கு இல்லையா, அந்த ஆரஞ்சு பழம் தோல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம வேஸ்ட் எல்லாமே எடுத்து வச்சு கொஞ்சம் காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா காஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா அதெல்லாம் எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நல்லா காஞ்சிரும். நம்ம மிக்சியில் போட்டால் நல்லா அரைப்பட்டு வரும். நான் அது நல்லா இது மாதிரி காய வச்சுட்டேன். ஒரு டப்பில் சேர்த்து நிறைய பழ தோல்கள் எல்லாமே காய வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சியில் நான் அரைச்சிக்கிட்டேன். இந்த நல்லா அரைச்சி வரும் பாருங்கள். நல்லா காஞ்ச பிறகு இந்த மாதிரி நல்லா அரைச்சி வரும். இதை நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது என்ன பர்பஸ்லாம் யூஸ் பண்ணலாம் பார்த்தா, நம்ம வந்து இது வந்து க்ளீனிங் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய நம்ம தூபம் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக இந்த ஆரஞ்சு பழ தோல் வந்து கொசுக்கள் வராமல் இருக்கும், பூச்சிகள் வராமல் இருக்கும். அதுக்காகவே நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான். இது வந்து நம்ம என்ன இந்த ஆரஞ்சு பழ தோல் இருக்கு இல்லையா, அதோடு நம்ம வந்து கொஞ்சம் லிக்விட் சேர்த்து நம்ம வந்து கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம், கேஸ் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்மெல் நமக்கு கிடைக்கும். ஆரஞ்சு பழ ஸ்மெல்லே நமக்கு கிச்சன் ஃபுல்லாகவே நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி பாருங்கள், நான் இந்த கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணுறேன். இதில் வந்து குட்டி குட்டி பூச்சிகள் எல்லாம் நம்ம கிச்சனில் வரும் இல்லையா, அது எல்லாமே எதுவுமே நமக்கு வராது. எறும்புகள் எதுவுமே வராது, கரப்பாம்பூச்சி வராது. இந்த மாதிரி யூஸ் பண்ணி வச்சுங்களேன், அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும். கவுண்டர் டாப்லலாம் நான் க்ளீன் பண்ணேன், அவ்வளோ ஒரு நீட்டாக இருந்துச்சு. அதே அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஃப்ளோர் க்ளீனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்ம வந்து ஃப்ளோரெல்லாம் க்ளீன் பண்ண வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு பளபளப்பு நமக்கு கிடைக்கும். நம்மள பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது கொசுக்கள், பூச்சிகள் எதுவுமே நம்ம வீட்டில் வந்து நமக்கு கிடைக்காது. நம்ம வந்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணும்போது ஃப்ளோர் க்ளீன் லிக்விட் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு இந்த பொடியும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணாலே போதும். அவ்வளவு நம்ம ஃப்ளோர் எல்லாமே நல்ல ஒரு பளிச்சுன்னு நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு குட்டி குட்டி பூச்சிகள் எல்லாமே நம்ம வீட்டில் வராது. அந்த மாதிரி நம்ம க்ளீனாக நமக்கு ஃப்ளோர் எல்லாமே நம்ம க்ளீனாக கிடைக்கும். அந்த அளவு எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம இந்த ஆரஞ்சு பழ தோல் பொடி இருக்கிறதுக்கு கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து செடிகளுக்கும் போடலாம். அவ்வளோ ஒரு நல்ல செடிகள் எல்லாமே நல்லாவே வளரும். தூபம் போடும்போது போட்டோம் வச்சுக்கோங்களேன், அந்த தூபத்துலேயே அந்த நமக்கு வீட்டில் அந்த எந்த ஒரு கொசுக்கள் வராது. பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான டிப்ஸ் இது. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம தர்பூசணி பழம் வாங்கியிருப்போம். அது இப்போ வந்து சீசன் தான், சம்மர் சீசன் தான். அந்த தோல் எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். அந்த தோல் எல்லாமே என்ன பண்ணேன்னா, ஒரு பாட்டில் இந்த மாதிரி க நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இந்த தோல் எல்லாமே இந்த பாட்டிலில் போட்டிருக்கேன். இந்த கீழே வந்து நான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த பாட்டிலில் வந்து இந்த தோல் எல்லாமே போட்டு நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன்னா, நான் பிளான்ட்டுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி, இந்த மாதிரி காஞ்சி போன செடிகள் எல்லாமே நம்ம தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் நமக்கு இருக்கும். அந்த மாடி தோட்டத்தில் இருக்கிற நம்ம அந்த பேக் பக்கத்துலேயே இந்த வந்து நம்ம அது உள்ளே வச்சிடலாம். அந்த உள்ளே வைக்கும்போது, உள்ளே வச்சு தண்ணி ஊற்றும் போது தக்காளிகள், தக்காளி செடிகள், அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் செடிகள் வந்து காயாமல் இருக்கும் இந்த வெ இந்த வெயிலுக்கு. அவ தக்காளி நல்லா பெருசாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லாவே கிடைக்கும். அந்த மாதிரி நான் வந்து தக்காளி செடிக்கும் வச்சுருக்கேன், கத்திரிக்காய் செடிக்கும் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நல்லாவே நான் கா காயாமலே இருந்துச்சு. அந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லாவே யூஸ் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த மாதிரி வேஸ்ட்டான பழத்தோல்கள் வச்சு நிறைய டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்தோம். நீங்களும் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நல்ல ஒரு எஃபெக்ட் எஃபெக்டிவான டிப்ஸ் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Nithan Bros சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.